கடைமடை வரை தங்கு தடையில்லாமல் மேட்டூர் அணை நீர் செல்லும் விதமாக பாசன ஆறுகள், வாய்க்கால்களை தூர்வார நிதி ஒதுக்கி பணிகளை தொடங்க உத்தரவிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு விவசாயிகள் நன்றி தெரிவித்திருக்கிறார்கள். தஞ்சையில் மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப் தலைமையில் மாவட்ட விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான விவசாயிகளுடன் வேளாண் துறை, நீர்வளத்துறை, கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் பேசிய விவசாயிகள் மேட்டூர் அணையில் இருந்து திறக்கப்படும் நீர் காவிரி, வெண்ணாறு, கல்லணை கால்வாய் வழியே கடைமடை பகுதி வரை சென்றடைய வசதியாக இருபத்தைந்து கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி முன்கூட்டியே தூர்வாரும் பணிகளை தொடங்கியதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்தனர்.
மே மாசத்துல வந்து தூர்வாரும் பணிக்கு வந்து பணிகள் தொடங்குவாங்க. ஆனால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தூர்வாரும் பணி தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு இருபத்தி அஞ்சு புள்ளி நாற்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு நேற்றைக்கு ஒதுக்கீடு செய்து அடிக்கல் நாட்ட அந்த பணியை தூர்வாரும் பணிக்கு தொடங்கப்பட்டு இந்த பணிகள் விரைவில் நடப்பதற்கு உத்தரவு வழங்கியிருக்கிறார்கள். அந்த பணியை நேற்று தொடங்கி வச்சிருக்கார் மாண்பு முதல் முதல்வர் அவர்கள். அந்த பணி தொடங்குறதுனால என்னன்னா கடைமடை பாசன பகுதி வரையும் தண்ணீர் சென்றடைய வேண்டும், ஒரு விவசாயி கூட பாதிப்பு வரக்கூடாது என்பதற்காக அந்த பணியை தொடங்கி இருக்கின்றார்கள். அதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அன்னப்பன்பேட்டை மெலட்டூர் சப்ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. அதை ஒன் டென் கேவியாக கெப்பாசிட்டி உயர்த்தணும்னு முதல்வரை கேட்டுக்கிட்டேன். அடுத்தது வாய்க்கால் தூர்வாரும் பணியில் தூர்வாடுறேன் அப்படின்னு முதல்வர் அறிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஆழ்குழாய் மூலம் பாசனம் பெறும் அன்னப்பன்பேட்டை, மெலட்டூர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள மின் மோட்டார்கள் முழுமையாக இயங்கிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். இந்த பகுதிகளில் உள்ள முப்பத்து மூன்று கிலோவாட் திறன் உள்ள மின் நிலையங்களை நூற்று பத்து கிலோவாட் மின் நிலையங்களாக மாற்ற வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.